ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களே நம்முடைய வாழ்க்கையிலே அநேக எதிர்பார்ப்புகள், அநேக எதிர்பார்த்து காத்திருப்புகள், எனவே எங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு முடிவில்லாத போராட்டங்கள், எனவே உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு முடிவு உண்டாக்க நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கிற போது, அவரை சார்ந்து கொள்ளுகிற போது எங்கள் எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்றி எங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்ணமாய் நிறைவேற்ற அவர் உண்மையுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். இன்னைக்கு அநேக மனுஷ வாழ்க்கையில எந்த எதிர்பார்ப்பற்ற தன்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில இடத்துல நாங்கள் கேட்போம், உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, நீங்க என்னத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க? அப்படி சில நேரங்களில் நாங்கள் பேசுகிற போது, இல்லாட்டி நான் கதைக்கிற போது சொல்லுகிற காரியம், எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எதிர்பார்த்து நான் என்னத்தை சாதிக்க போகிறேன், எதிர்பார்த்து நான் எதை அடைந்து கொள்ள போகிறேன், நான் எதிர்பார்க்கிறது எனக்கு கிடைக்கலையே, நான் எதிர்பார்க்கிறது எனக்கு வாய்க்கலையே. இதுதான் அநேக மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு பதில்களாய் இருக்கிறது. ஆனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்களுடைய வேதம் இதற்கு எதிர்மறையான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எப்படி என்று சொன்னால், நாங்கள் எரேமியாவின் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியா சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும் படிக்கு நான் உங்கள் பேரில் நினைவித்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. அந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. அப்ப நாம் நல்லதை எதிர்பார்க்க வேண்டும். என்னோட வாழ்க்கையில் நான் ஆசீர்வாதங்கள் எதிர்பார்க்கணும், நான் வாழ்வில் சமாதானங்கள் எதிர்பார்க்கணும், என்னுடைய வாழ்வில் நிம்மதிகள் எதிர்பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை எதிர்பார்க்கணும், என்னுடைய வாழ்வில் உயர்வுகளை நாங்கள் எதிர்பார்க்கணும். எனவே நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் முடிவை என் தேவன் எங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ள ஆண்டவராய் இருக்கிறார். எனவே எங்களுடைய வாழ்க்கையில எந்த எதிர்பார்ப்பு இல்லாதபடி நாங்கள் வாழக்கூடாது. நான் ஒரு இலக்கை அடைந்து கொள்ள நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய பிசினஸ்ல நான் முன்னோ முன்னேற வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் எங்களை ஏற்ற வேளையிலே குமாரனே குமாரத்தியோ பிள்ளைகள் எங்களை கட்டளையிட வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஏன்னா ஆண்டவர் நல்ல வீட்டை எங்களுக்கு தர வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அப்படி நாம் எதிர்பார்த்து காத்திருப்போமா இருந்தால் அந்த முடிவை எனக்கு தேவன் கொடுக்க வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல காரியத்தை கர்த்தர் முடிவுண்டாக்கி அதை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் தேவனிடத்தில் ஏனோ தான் அவரை சேவிக்காதபடி, ஏன் கடமைக்காக நான் கர்த்தரை சேவியாதபடி ஆண்டவர் எதிர்பார்த்து காத்திருங்க. ஆண்டவர் நன்மைகளை தருவார், ஆண்டவருக்கு மேன்மைகளை தருவார், ஆண்டவரின் உயர்வை தருவார், ஆண்டவருக்கு செழிப்பை தருவார். என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் முடித்து கொடுக்க என் தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உடைக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இதுவரை வாய்க்காமல் போராடி கொண்டு இருக்கலாம். என்னுடைய எதிர்பார்ப்பு ஒன்றுமே நடக்கலையே, என் எதிர்பார்ப்புகள் நிறைவேறலையே, என் எதிர்பார்ப்புகள் சாத்தியப்படலையே, என் என் எண்ணத்தை எதிர்பார்த்த நான் எண்ணத்தை சாதிக்க போறேன் அநேக உடைந்த உள்ளத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாரா இருந்தாலும் இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் எதிர்பார்ப்புகளை முடிவுக்கு உண்டாக்க, உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற, உங்கள் எதிர்பார்ப்பின்படி ஆசீர்வதிக்க என்னுடைய ஆண்டவர், என்னுடைய இரட்சகர் அவர் உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நல்லதை எதிர்பார்த்து காத்திருங்க. நீங்க தேவ சமூகத்திலே காத்திருக்கும் போதுதான் தேவன் அந்த காத்திருப்புக்கு தகுந்த பலனை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை நாம் எதையாவது சாதிக்கணும், நான் எதையாவது அடைந்து கொள்ளணும், நான் எதையாவது பெற்றுக் கொள்ளணும், என்னுடைய எதிர்பார்ப்பு நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கணும், அநேகங்களுக்கு ஆறுதலாய் இருக்கணும். அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் நடப்பீர்களா இருந்தால் உங்கள் எதிர்பார்ப்புகளை தேவன் முடித்துக் கொடுக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் சொல்லுகிறார் அவர், அதை நான் அறிவேன், அவை தீமைக்கு அல்ல, அது நன்மைக்கேவான நினைவுகளே. ஆமென். எனவே என் ஆண்டவர் அதை அறிந்திருக்கிறார். உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அவர் அறிந்திருக்கிறார். எனவே அவர் தீமைக்கல்ல, அது நன்மையாய் முடித்து ஆசீர்வதிக்கிற நல்ல தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வேளைகளை நீங்கள் எதை தேசத்திலிருந்து நீங்கள் எதை எதிர்பார்த்திருக்கலாம். ஒருவேளை இந்த தேசத்தின் பிரஜா உரிமைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கலாம், ஒருவேளை திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த தேசத்திலே வாழுகிற பிள்ளைகள் நல்ல ஆண்டவர் பிள்ளைகளுக்காக நீ எதிர்பார்த்து காத்திருக்கலாம், உங்களுடைய சந்ததிக்காக எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நீங்கள் காத்திருக்கும் முடிவை தேவன் இந்த நாட்களை கொடுப்பார். நீங்கள் காத்திருக்கும் முடிவை அவர் தர வல்லவுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்புங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விசுவாசியுங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பற்றிக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்கள் எதிர்பார்ப்பை முடித்துக் கொடுக்க அவர் வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். என் ஆண்டவரால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நன்மை எதிர்பாருங்க, மேன்மை எதிர்பாருங்க. நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற நல்ல காரியங்களை தேவன் தர வல்லமுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவரே, இந்த கால காலம் நான் இவ்வளவு எதிர்பார்த்து நடக்கலப்பா, எத்தனை எதிர்பார்ப்புகள் இருந்தெல்லாம் உடைந்து வைத்தப்பா, ஆனாலும் இந்த வேளையிலே உம்மை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், என்னை ஆசீர்வதியும் என்று கேட்டால் போதும், நிச்சயமாய் ஆசீர்வதிக்கின்றவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி என்னோடு தேவனை நோக்கி பாருங்க. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இத்தனை காலம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வின் எதிர்பார்ப்புகள் எல்லாம் உடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே தோல்வி மனப்பான்மையோடு போராடி கொண்டு ஒரு குடும்பங்களுக்காய் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்லதை எதிர்பார்த்து, நல்ல ஈவுகள் எதிர்பார்த்து, செழிப்பை எதிர்பார்த்து, மேன்மைகள் எதிர்பார்த்து, உயர்வை எதிர்பார்த்து, ஆண்டவரே தங்களுடைய வாழ்வில் எல்லா எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளை இந்த நாட்களில் தேவன் நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அதை நான் அறிவேன் என்று சொன்ன தேவன் அந்த நினைவுகள் ஆண்டவரே தீமை சமாதானத்துக்கு நினைவு என்று சொல்லியிருக்கிறீங்க. சமாதானமாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்கள் வாழும்படி கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை என்ன எதிர்பார்ப்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, என்ன எதிர்பார்ப்போடு பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, என்ன எதிர்பார்ப்போடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஆசீர்வதித்துக் கொடுக்கும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் எதிர்பாருங்கள், நன்மையான எதிர்பாருங்கள், அதை கர்த்தர் சீக்கிரமாய் வாய்க்க பண்ண போகிறார். கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூரும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. God bless you.